திருச்சிற்றம்பலம். இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட சுந்தரம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவெண்ணெய் நல்லூரும் திருநாவலூரையும் அங்குள்ள இறைவனை தரிசித்து திருத்துறையூர் வராரு. அங்கு இறைவனை தவநெறி வேண்டி பதிகம் பாடுறார். அந்த பதிகம் திருச்சிற்றம்பலம். மலையார் அருவி திரள் மாமணி உந்தி குலையார கொணர்ந்தெற்றி ஓர் பெண்ணை வடபால் கலையாரல்குல் கன்னியராடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மத்தம் மதயானையின் வெறு மருப்புந்தி முத்தம் கொணர்ந்தெற்றி ஓர் பெண்ணை வடபால் பத்தர் பயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கந்தம் கமல் காரகில் சந்தனமுந்தி செந்தன் புனல் வந்திலி பெண்ணை வடபால் மந்தி பலமா நடமாடும் துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அரும்பார்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பார கொணர்ந்தே ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் கரும்பார் மொழி கன்னியராடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. பாடார்ந்தனமாவும் பலாக்களும் சாடி நாடார வந்திற்றி ஓர் பெண்ணை வடபால் மாடார்ந்தன மாளிகை சூழ் துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மட்டார் மலர் கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டார கொணர்ந்து ஏற்றி ஓர் பெண்ணை வடபால் கொட்டாட்டொடு பாட்டொலி ஓவா துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாதர் மயிர்பீலியும் வெண்ணுரை உந்தி தாதார கொணர்ந்து ஏற்றியோர் பெண்ணை வடபால் போதார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. கொய்யாமலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய்யார கொணர்ந்து ஏற்றியோர் பெண்ணை வடபால் மையார் தடங் கன்னியர் ஆடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. விண்ணார்ந்தன மேகங்கள் நின்று பொழிய மண்ணார கொணர்ந்து ஏற்றியோர் பெண்ணை வடபால் பன்னார் மொழி பாவையராடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. மாவாய் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடி திரிந்து அலமந்தார். பூவார்ந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமல மலர் நாம் செய்யார் கமல மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறி தானே. பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறி தானே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் ஒவ்வொரு பாடல்லையும் இறைவனே அத்தா தலைவா, என்னுடைய தாய் விரும்பா அப்படி வேடா அப்படி ஓடா போட்டு போட்டு எனக்கு தவநெறியை தந்து அருள வேணும்னு சொல்லி இதில் பாடுறார். சிவலோக நாயகி உடனுரை சிஷ்ட குருநாதேஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.